நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே 39ஆம் அதிகாரத்திலே 23வது வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது: கர்த்தர் அவனோடே இருந்தபடியினாலும் அவன் எதை செய்தானோ அதை கர்த்தர் வாய்க்க பண்ணினபடியினாலும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்க. யோசேப்பை பார்த்து சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய அதிகாரி சொல்லுகிற வார்த்தை, கர்த்தர் அவனோட இருந்தபடியினாலும். இன்றைக்கு கர்த்தர் உங்க கூட இருப்பாராக. இன்னைக்கு நீங்க என்ன காரியத்தை செய்ய போறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா நீங்க போகிற இடங்களில் எல்லாம் உங்கள் தேவனாகிய கர்த்தர் அவர் உங்க கூட இருப்பார். இயேசு கிறிஸ்து உங்க கூட இருப்பார். நீங்க போகிற இடத்துல எல்லாம் கர்த்தர் யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தபடினாலும் அவர் செய்வதெல்லாம் கர்த்தர் என்ன பண்ணினாராம்? வாய்க்க பண்ணினாராம். இன்னைக்கு நீங்க என்னெல்லாம் காரியங்களை செய்யறீங்களோ அந்த காரியங்கள் எல்லாம் கர்த்தர் உங்களுக்கு வாய்க்க பண்ணுவாராக. என்ன திட்டங்களை பண்ணிருக்கீங்க, இன்னைக்கு என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க, அந்த காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு நேர்த்தியாக செய்வதற்கு, அதை ஒழுங்கும் கிரகமாக செய்வதற்கு தேவன் இந்த நாளிலே உங்களுக்கு உதவி செய்வாராக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நன்றாக கவனியுங்கள். கர்த்தர் யோசேப்போடே இருந்தார். கர்த்தர் யோசேப்போடே இருந்தார். இந்த வேத அதிகாரத்தில் நீங்க வாசிப்பீங்கன்னா, அவன் சிறைச்சாலையில் இருக்கும் பொழுதும் கர்த்தர் யோசேப்போடே இருந்தார். அவன் குழியிலே தள்ளப்படும் பொழுதும் கர்த்தர் யோசேப்போடே இருந்தார். அவன் அரண்மனையிலே அவன் தங்கியிருக்கும் பொழுதும் கர்த்தர் யோசேப்போடே இருந்தார். அவனுடைய கூட பிறந்த சகோதரர்கள் அவனுக்கு தீங்கு விளைவிக்கும் பொழுதும் கர்த்தர் யோசேப்போடே இருந்தார். எல்லா விதமான நெருக்கமான சூழ்நிலையிலும் கர்த்தர் யோசேப்போடே இருந்தார். ஏன் இதை எல்லாம் சொல்லுகிறேன் என்றால், யோசேப்போடே கர்த்தர் இருந்தபடினாலே அவருடைய காரியங்கள் எல்லாவற்றையும் அவன் ஜெயமாக மாற்ற முடிந்தது. அதே நேரத்துல பார்ப்பீங்கன்னா, கர்த்தர் அவன் கூட இருந்ததுனால சிறைச்சாலை அவனுக்கு சிறைச்சாலை போல அல்ல. அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். கர்த்தர் உங்க கூட இருப்பாருன்னா நீங்க என்ன பிரச்சனை இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது, என்ன சூழ்நிலை இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது, அதையெல்லாம் நீங்கள் மறந்து விடுவீர்கள். கஷ்டமான ஒரு சூழ்நிலை வரும்பொழுது அந்த கஷ்டம் உங்களுக்கு தெரியாது. ஏன்னா கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். குழிக்குள்ள தள்ளி விடுறாங்க. அந்த குழியின் அனுபவம் எப்படி இருக்கும் பாருங்க. ஆனா கர்த்தர் யோசேப்போட இருந்ததுனால யோசேப்புக்கு தெரியும், அவனுக்கு ஒரு பெரிய கான்பிடென்ட், அவனுக்கு ஒரு பெரிய விசுவாசம், அவனுக்கு நல்ல ஒரு ஃபெய்த் இருந்துச்சு. எப்படின்னா, இந்த குழிக்குள்ள இவங்க தள்ளி போடலாம், ஆனா எனக்கு தேவன் கொடுத்த தரிசனத்தை யாராலும் தள்ளி போட முடியாது. இவங்க என்ன அழிக்கணும்னு நிறைய திட்டங்களை பண்ணலாம், ஆனால் என் மேல இருக்கிற அபிஷேகத்தை அவங்களால அழிக்க முடியாது. இவங்க எங்க போட்டாலும் என் தேவன் எப்படி ஆயிலும் என்னை தூக்கி எடுப்பார் என்கிறதிலே அவன் உறுதியாக இருந்தான். காரணம், கர்த்தர் யோசேப்போட இருந்தார். உங்க கூட கர்த்தர் இருப்பார்னா சிறைச்சாலை அனுபவங்கள் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை வரும்பொழுது அதெல்லாம் நீங்க மறந்துடுவீங்க. பெரிய தேவன் என் கூட இருக்கும் பொழுது இந்த உலகத்தின் பிரச்சனைகள் என்னை என்ன செய்யும், இந்த உலகத்தின் சூழ்நிலைகள் என்னை என்ன செய்யும், இங்க இருக்கக்கூடிய வியாதிகள் என்னை என்ன செய்யும், இங்க இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் என்னை ஒன்று பாதிக்காது என்கிற அந்த மனநிலைமைக்குள்ளே வந்து பாருங்கள், நான் கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருப்பேன். என்று என் மந்தையில ஆடு இல்லாம போனாலும், தொழுவத்துல மாடுகள் இல்லாம போனாலும், வயல்ல தானியம் இல்லாம போனாலும் நான் கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருப்பேன். அந்த அனுபவம் எப்போ வரும் அப்படின்னா, கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது. கர்த்தர் உங்க கூட இன்னைக்கு இருக்கிறார். உங்களுக்கு இக்கட்டான சூழ்நிலை இன்னைக்கு வரலாம். ஆனா அந்த இக்கட்டான சூழ்நிலை நீங்க எப்படி பாஸ் பண்ணி போவீங்க தெரியுமா? அதை எப்படி கடந்து போவீங்க தெரியுமா? ரொம்ப லகுவா, ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப ஹாப்பியா அதை நீங்க மேற்கொண்டு போவதை நீங்கள் இன்றைக்கு காண்க போகிறீர்கள். காரணம், கர்த்தர் நாளிலே உங்க கூட இருக்கிறதை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. என்ன காரியங்களை குறித்து ரொம்ப பதட்டத்தோடு கூட, ஐயோ இது எப்படி ஆகும், இது எப்படி ஆகும், இது எப்படி ஆகும்னு சொல்றீங்கல்ல, பதட்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, நான் உன் கூட இருக்கிற அப்படின்னால எவ்வளவு பதட்டமான ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் அதை நீ லகுவாய் கடந்து போவாய், அதை மிகவும் எளிதாக நீ மேற்கொள்ளுவாய். காரணம், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். யார் நம்ம கூட இருந்தாலும் இப்படிப்பட்ட காரியத்தை செய்ய முடியாது. யார் நம்ம கூட இருந்தாலும் நமக்காக வழக்காட முடியாது. ஆனால் கர்த்தர் நம்ம கூட இருக்கும் பொழுது நம்ம கூட வழக்காடுகிறவன் ஒருவனும் நமக்கு முன்பாக நிற்க முடியாது. காரணம், என் ஆண்டவர் எல்லாவற்றையும் அவர் மாற்றி போட்டு விடுவார். சூழ்நிலைகளை கர்த்தர் யோசேப்புக்கு தலைகீழாக மாற்றிவிட்டார். இன்றைக்கும் கர்த்தர் எல்லா விதமான இக்கட்டுகளையும் எல்லா விதமான ஆபத்துக்களையும் கர்த்தர் நீக்கி போட்டு உங்க கூட கர்த்தர் இருந்து பெரிய காரியங்களை செய்வார். நீங்கள் துன்பத்தின் பாதையில் நடந்தாலும் கர்த்தர் உங்க கூட இருக்கிறதை பார்ப்பீர்கள். அங்கே உங்களுக்கு அழுகையும் கண்ணீரும் அல்ல, ஆனந்தமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். தோல்வியான சூழ்நிலையை பார்க்கும் பொழுதும் உங்களுக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கும். காரணம், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். தோல்விகள் எல்லாம் ஜெயமாக மாறும். நாள் முழுவதும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. God bless you.